பரந்தூர் மக்களுடைய வாக்கு சீமானுக்குத்தான் என பேசிய பத்திரிகையாளர் குறித்து இந்த காணொலியில நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு அவர்களது அரசியலை முன்னகர்த்தி கொண்டு போயிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு பின்புலமும் இல்லைனாலும் மக்களுக்காக உண்மையிலே இறங்கி ஒரு அமைப்பாக ஒன்று கூடி போராட்டம் நடத்துவது அப்படிங்கிறது தான் ஒரு அரசியல் கட்சிக்குரிய அடிப்படை ஒரு தேவை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க அதை தான் செய்யணும். ஆனால் இப்போ இருக்கிற எந்த அரசியல்வாதிகளும் அது சம்மந்தமாக செய்கிறது கிடையாது. எப்படியாவது அதிகாரத்தை பிடிக்கணும், அந்த அதிகாரத்தை வைத்து சம்பாதிக்கணும். இது மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல இருந்து வந்த ஒரு நபர் முழுக்க முழுக்க மக்களுக்கு அநீதிகளை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிற இவர்களுக்கு நாம் பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மக்களுடைய அந்த வழிகள் என்ன அப்படிங்கிறத பிரதிபலிக்கும் விதமாக தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கருத்தியலை கொண்டு வந்து திராவிடத்தை அடித்து நொறுக்கி அண்ணன் seeman அவர்கள் வளர்ந்து வருகிறார். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரந்தூர்ல ஏற்பட்டுட்டு இருக்க அந்த பிரச்சனை, ஒரு வருடத்திற்கும் மேலாக நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு விஜய் அவர்கள் வந்தது பிறகுதான் மிகப்பெரிய அளவிற்கு அந்த செய்தி வந்து எல்லாரும் பேசினாங்க, நேஷனல் மீடியாவில் வந்தது. இப்போ இதற்கான எதிர்ப்பு இருக்குங்கிறது எல்லா இடத்துலையும் பதிவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னா, அவருக்கு முன்பே அவர்களுக்காக ஒரு கூட்டம் போட்டு, அது மட்டும் இல்லாமல் அவர்களே மேடையேற்றி பேச வைத்ததெல்லாம் நாம் தமிழர் கட்சி தான். விஜய் அவர்கள் அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கி என்னென்னவோ பேசி போய் நின்று ஏதோ ஒரு நாலு நிமிடமோ பத்து நிமிடமோ பேசிட்டு வந்துட்டாலே போதும் அப்படின்னு நினைப்பதெல்லாம் எந்த மாதிரியான ஆதரவு அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஆனால் அங்கே இருக்க மக்களுடைய ஒரு பத்திரிகையாளர் கல ஆய்வில் போயிட்டு இப்போ சமீபத்தில், நான் சொல்கிறது இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு அவர் போகும்போது அங்கே ஏகனாபுரம், பரந்தூர் அப்படிங்கிற அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்கள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வாக்கு அந்த வீடுகளுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்களிலுமே இருக்கும் அப்படின்னா அதை கடந்து தான் வாக்குகளும் இருக்கும். அவங்க அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் வந்தவர் பேசினார் அப்படிங்கிறது ஓகே, ஆனால் இங்கே எப்போவுமே வந்து எங்களோட துணை நின்றது அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் seeman அவர்களும் தான் எங்களுக்காக கூட்டம் போட்டார். உண்மையாகவே எங்கள் வழி என்ன அப்படிங்கிறத மேடையில் பேசியிருந்தார். அவருக்கு வாக்கு செலுத்துவது தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிற மாதிரி அந்த மக்கள் நினைப்பதை வெளிப்படையாக அவர் ஒரு நேரலையில் போட்டு உடைச்சிருக்காரு. அண்ட் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.